நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய கோடியக்கரையுடைய புதிய கலங்கரை விளக்குக்கு தான் நாம் வந்திருக்கோம். ஒரு பத்து ரூபாய் நுழைவு கட்டணம் செலுத்திட்டு உள்ளே போகணும். இது மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகக்கூடிய படிக்கட்டில் போகிறதுங்கிறதே ஒரு தனி அனுபவம் தாங்க. அந்த அனுபவமே அருமையாக இருந்துச்சு. கொஞ்சம் கவனமாக போங்க. மேலே போக போக ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த வளைவுகளை தாண்டி போனதும் இப்படி ஒரு அருமையான ஒரு பார்வை இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய கடற்கரை, அங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள், விலங்குகள், மயில் நடனம் ஆடுறது, தூரமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மான்கள் கூட்டம் அப்படின்னு நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து ரசிக்க முடியும். காற்று ஜிலு ஜிலுன்னு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. சாயந்தர நேரத்தில் போனீங்கன்னா சூரிய அஸ்தமனத்தையும் உங்களால் பார்க்க முடியும். மாலை மூணு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் மட்டும்தான் இங்கே அனுமதி இருக்குது. அதனால் அதை சரியாக திட்டமிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு குட்டி சொர்க்கம் தாங்க.